பொதுவாக இஸ்லாமிய அமைப்புகள் இதுபோன்ற விளம்பர பதாகைகளை பல இடங்களில் பயன்படுத்துவது உண்டு. நம்மிடத்திலே பேசக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களும் அதுபோல முஸ்லிமாகிய நாங்களும் இதை போன்று தொழுகை செய்கின்றோம் என்று இப்படிப்பட்ட விஷயங்களை நம்மிடத்தில் விவாதிப்பதுண்டு. ஆனால் இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன? இதை குறித்து முதலில் வேதாகமம் சொல்வது என்ன என்று பார்ப்போம். ஆபிரகாம், மோசே மற்றும் ஆண்டவராகிய Jesus Christ கூட பூமியில் மனிதனாக இருந்தபொழுது முகம் நிலத்தில் பட சஜ்தா நிலையில் தொழுகை செய்ததாகவும், முஸ்லிம்கள் அதை பின்பற்றி அந்த முறையில்தான் தொழுகை செய்வதாகவும், கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் மற்ற தீர்க்கதரிசிகளையும் Jesus Christ வையும் பின்பற்றவில்லை என்பதுதான் அந்த பதாகையின் கருத்து. ஆனால் அதன் உண்மைத்தன்மை என்ன? அவர்கள் எதை முன்னோக்கி தொழுதார்கள்? பொதுவாக தொழுகை செய்யும் முறை பற்றிய அவர்களின் நிலைப்பாடு என்ன என்பதை அறிந்து கொள்ளுவது முக்கியமாகும். நீங்கள் இங்கே காணும் புகைப்படத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள BIBLE வசனங்களை நாம் ஆழ்ந்து கவனித்தால் அவை இஸ்லாமிய தொழுகை முறையை போன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் செய்யும் சடங்கு அல்ல என்பதை புரிந்து கொள்ள முடியும். அவை அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் ஏற்பட்ட மிக ஆழமான உணர்ச்சி வெளிப்பாடுகள் ஆகும். அதற்கான விளக்கத்தை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். BIBLE இல் வரும் ஆபிரகாம், மோசே, தாவீது, சாலோமோன் மற்றும் Jesus Christ பூமியில் மனிதனாக வாழ்ந்தபோதும் இறைவன் தான் பெயரை விளங்கப் பண்ணத் தெரிந்து கொண்ட இடமான எருசலேம் தேவாலயத்தை சியோன் மையமாக வைத்தே ஜெபித்தனர். விளக்கம்: உம்முடைய நாமத்திற்கு தேவாலயத்தைக் கட்டின இந்த இடத்திற்கு நேராக விண்ணப்பம் செய்வார்கள். 1 இராஜாக்கள் 8:44. தானியேல் தீர்க்கதரிசியும் எருசலேம் திசையில் பலகணியை திறந்து வைத்தே ஜெபித்தார். தானியேல் 6:10. ஆபிரகாம் ஆதியாகமம் 17:3. அப்பொழுது ஆபிராம் முகங்குப்புற விழுந்தான், தேவன் அவனோடே சம்பாஷித்து. விளக்கம்: இங்கே ஆபிரகாம் இறைவனின் நேரடி தரிசனத்தை பெறுகிறார். சர்வ வல்லமையுள்ள இறைவனின் பிரசன்னத்தை நேரில் உணரும்போது ஏற்படும் பயபக்தி மற்றும் சரணாகதியின் காரணமாக அவர் முகங்குப்புற விழுந்தாரே தவிர இது தினசரி செய்யும் தொழுகை முறை அல்ல. மோசே யாத்ராகமம் 34:8. மோசே தீவிரமாய் தரையிலே குனிந்து பணிந்து கொண்டு. விளக்கம்: மோசே சீனாய் மலையில் இறைவனின் மகிமை கடந்து செல்வதைக் கண்டார். இறைவனின் மகிமையைக் கண்டவுடன் ஏற்பட்ட நடுக்கம் மற்றும் மரியாதையினால் அவர் பணிந்து கொண்டார். இதுவும் ஒரு சடங்கு முறை அல்ல, அது ஒரு எதிர்வினை. இயேசு மத்தேயு 26:39. சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, விளக்கம்: இது கெத்செமனே தோட்டத்தில் நடந்த நிகழ்வு. Jesus Christ முதலில் மனிதனாக அவதரித்த போது சிலுவைப்பாடுகளுக்கு முன்பாக மிகுந்த வியாகுலத்திலும் மனவேதனையிலும் இருந்த நேரம். மிகக் கடுமையான துயரத்தில் இருக்கும்போது ஒருவர் முகங்குப்புற விழுந்து கதறுவது இயல்பு. இது பள்ளிவாசலில் செய்யும் தொழுகை போன்ற ஒரு சட்டதிட்டம் அல்ல. இது ஒருவரின் வேதனையின் வெளிப்பாடு. BIBLE இல் உள்ள மற்ற ஜெப முறைகள். BIBLE ஒரே ஒரு உடல் அமைப்பை வழிபாட்டு முறையாக கட்டளையிடவில்லை. BIBLE இல் பக்தர்கள் பல விதங்களில் ஜெபித்திருக்கிறார்கள். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது மார்க்கு 11:25 அவர் முழங்கால் படியிட்டு, லூக்கா 22:41, தானியேல், ஸ்தேவான், பேதுரு மற்றும் பவுல் ஆகியோர் முழங்கால் படியிட்டு ஜெபித்தனர். தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து யோவான் 17:1, யோவான் 11:41. இயேசு லாசருவை உயிரோடு எழுப்பும் போதும் பிதாவிடம் ஜெபிக்கும் போதும் வானத்தை அண்ணாந்து பார்த்தார். தாவீது ராஜா வந்து கர்த்தருக்கு முன்பாக உட்கார்ந்து 1 நாளாகமம் 17:16. கிறிஸ்தவ வழிபாடு என்பது உடலின் அசைவுகளை மையமாகக் கொண்டது அல்ல, அது இருதயத்தின் நிலையை மையமாகக் கொண்டது. யோவான் 4:24 கூறுகிறது, தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்கள் ஆரம்பத்தில் எருசலேமை நோக்கித் தொழுதாலும் பின்னர் அது சவுதி அரேபியாவில் உள்ள மக்காவை கஃபா நோக்கி மாற்றப்பட்டது. Jesus Christ முதலில் மனிதனாக அவதரித்த போதோ அல்லது அவருக்கு முன் வந்த தீர்க்கதரிசிகளோ மக்காவை நோக்கி ஒருபோதும் ஜெபிக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் MOHAMED நபி ISLAM த்தை அறிவிப்பதற்கு முன்பு வரை மக்காவில் உள்ள கஃபா என்பது 360 விக்கிரகங்கள் வைக்கப்பட்டிருந்த அரேபியர்களின் சிலை வழிபாட்டு மையமாகவே இருந்தது. உன்னத தேவனின் ஆலயமாகிய எருசலேமை நோக்கி ஜெபித்த தீர்க்கதரிசிகளை அன்றைய காலத்தில் சிலை வழிபாட்டு மையமாக இருந்த மக்காவை நோக்கி தொழும் முறையோடு ஒப்பிடுவது மிகப்பெரிய வரலாற்றுப் பிழையாகும். முகங்குப்புற விழுந்து ஜெபிப்பது BIBLE இல் உள்ள ஒரு முறைதான். ஆனால் அதுவே ஒரே முறை அல்ல. ஆபிரகாம், மோசே மற்றும் Jesus Christ பூமியில் மனிதனாக வாழ்ந்த போதும் பயபக்தி, நடுக்கம் மற்றும் துயரம் போன்ற நேரங்களில் முகங்குப்புற விழுந்தார்கள். ஆனால் அவர்கள் நின்று கொண்டும் வானத்தை பார்த்தும் முழங்கால் படியிட்டும் ஜெபித்திருக்கிறார்கள். எனவே உடல் அசைவை மட்டும் பிரித்தெடுத்து காட்டுவது முழுமையான உண்மையாகாது. நண்பர்களே, இந்த காணொளியை உங்கள் நண்பருடன் பகிருங்கள். தேவன் தாமே உங்களை நேசிக்கிறார். ஆமேன்.